Hi viewers, welcome to Om Sakthi Tamil Learning. Today eighth standard Tamil இயல் நான்கு செய்யுள் திருக்கேதாரம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன், காட்டிலிருந்து வந்த வேழங்கள் கரும்பை தின்றன. செகண்ட் ஆன்சர் வேழங்கள். செகண்ட், கனகசுனை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஃபோர்த் ஆன்சர் கனகம் கூட்டல் சுனை. தேர்டு, முழவு கூட்டல் அதிர என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். தேர்ட் ஆன்சர் முழவதிர. குறுவினா, சிறுவினா, சிந்தனை வினா வீடியோவில் இருக்குது, பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் எயித்து ஸ்டாண்டர்ட் நாட்டுப்புற கைவினை கலைகள் one marks plus question and answer பற்றி பார்க்கலாம். Thank you.
Never tell anyone that.